வாங்க நம்ம இன்னைக்கு கார்த்திகை ஸ்பெஷல் கந்தரப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெஷரிங் கப் அல்லது டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி 4 மணி நேரத்துலன்னு ஒரு 3 மணி நேரம், குறைஞ்சது 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ 3/4 கப்பு பாத்திரத்தில் வெல்லம் சேர்த்து அது கூட ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா கரைஞ்சி வரட்டும். கம்பி பதம் எதுவும் தேவைப்படாது. நல்லா ஊறின அரிசியை கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 4 ஏலக்காய், அது கூட ஒரு 2 சில்லு தேங்காய், ஒரு பழுத்த வாழைப்பழம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அரைக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெல்லம் வச்சோம்ல, அது நல்லா கரைஞ்சி அதை வந்து வடிகட்டி அதை தான் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தண்ணியாக பயன்படுத்த போகிறோம். இப்போ நல்லா வலுவலுன்னு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்குது. வெல்லம் வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெடியாக இருக்குதுங்க. சைடில் வந்து வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் அப்பத்தை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றும் தான் ஊற்றணும். ரெண்டு ரெண்டாக ஊற்றுனீங்க அப்படின்னா ஒட்டிக்கிறோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பொறுமையாக திருப்பி விட்டு நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது நியூஸ் பேப்பரில் அதை அப்படியே போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுலபமான ரொம்ப ஃப்ளஃபி அண்ட் டேஸ்டியான ஒரு கந்தரப்பம் தயாராகிடுங்க. முருகனுக்கு நீங்கள் விரத நாட்களில் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா முருகனே மகிழ்ந்துருவார். அந்த ரேஞ்சுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த கார்த்திகை திருநாளுக்கு நீங்களும் இந்த மாதிரி கந்தரப்பத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கும் பிடிக்கும். நான் வந்து இந்த மாவுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 2 கூட உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். கொஞ்சமாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. காயிற எண்ணெயில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் வந்து குழிக்கரண்டியில் ஒரே ஒரு அப்பம் மட்டும் தான் ஊற்றணும். 2 ஊற்றுனீங்க அப்படின்னா ஒட்டிக்கிறோம். நான் வந்து எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து சைடில் வச்சுருக்கேன். என்னடா இவ்வளோ இதாக டிம்மாக இருக்குன்னு நினைக்காதீங்க. என்னங்க பண்ணுறது, இது வந்து நேற்று தான் ரெடி பண்ணேன். நான்வெஜ் சாப்பிட்டதுனால சாயந்தரமாக செய்யலாம்னு இது பண்ணேன். அது 6 மணிக்கு இவ்வளோ இருட்டிருச்சு. வேறு வழியே இல்லை. எல்லோரும் ஸ்கூலு இதுக்குன்னு காலைல கிளம்பிடுறாங்க. காலையில் இந்த மாதிரி அவங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்க முடியல. அதனால தான் வந்து இப்போ செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?